அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளை பார்க்கலாம் தீபா. இப்போ ஜென்ரலாக பிசிஓடி இருக்குது, ஃபைப்ராய்டு இருக்குது, அடினோமயாசிஸ் இருக்குது, எண்டோமெட்ரியம் திக்னஸ் இருக்குது. இப்படி பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ ஃபைப்ராய்டு பற்றி இன்னைக்கு பேசலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா. பொதுவா வந்து பாருங்க, இந்த ஃபைப்ராய்டை தமிழ்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தசை நார்கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் இதனால வந்து பாருங்க நாளடைவுல நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். இன்றைய காலகட்டத்துல fibroid, adenomyosis, endometriosis, bulky uterus, endometrial thickening, PCOS இல்லாத பெண்கள் அப்படின்றவங்க ரொம்ப கம்மி அப்படின்னே சொல்லலாம். அப்ப இந்த ஃபைப்ராய்டு அப்படின்றது வந்து பாருங்க ஹிஸ்டெக்டமி, அதாவது கர்ப்பப்பை எடுக்கிறதுக்கு ஒரு பிரதான காரணம், அதாவது முக்கிய காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஃபைப்ராய்டோட சைஸ் வந்து பாருங்க, அகைன் ஒரு சீட்லிங் ஃபைப்ராய்டு, ஒரு புளியங்கொட்டை சைஸ்ல இருந்து ஒரு பெரிய ஃபுட்பால் சைஸ் வரைக்கும் ஃபைப்ராய்டு இருக்க பேஷண்ட்ஸ் கூட நாங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்த்திருக்கோம். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லயே பார்த்திருக்கேன், மேடமோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இன்னும் நிறையவே பார்த்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். பொதுவா இந்த ஃபைப்ராய்டு வரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னாங்க, எக்ஸாக்ட் எட்டியாலஜி கண்டுபிடிக்கல. ஆனா நியர்பை காரணங்கள், இதுதான் காரணமா இருக்கலாம், இதுதான் காரணமா இருக்கலாம் அப்படின்னு நிறைய சொல்றாங்க. அதுல மெயினா வர்றது வந்து பாருங்க ஃபேமிலியில காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, அம்மாக்கு பாட்டிக்கு அப்படி இருந்துச்சுன்னா பிள்ளைங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்றது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கர்ப்பப்பையில வந்து பாத்தீங்கன்னா செல்ஸ் வந்து தானா வந்து பாத்தீங்கன்னா மல்டிபிள் ஆகிறது, அது ஒரு reason. Excessive stress, hormonal fluctuations, obesity, ஒபிசிட்டினால ஒரு ஃபைப்ராய்டு, அதாவது ஒபிசிட்டி வருது அப்படின்னாலே வந்து பாருங்க ஃபர்ஸ்ட் ஹார்மோனல் ஃபிளக்சுவேஷன்ஸ் வந்துடும், which in turn fibroid வரும். எல்லாத்த விட மெயின் காஸ் இன்சுலின் எதிர்ப்பு தன்மை. இன்னும் நிறைய இருக்கு, மேடம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, கேளுங்க.
இப்போ ஜென்ரலாக இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. அவசரம், ஆத்திர, கோபம் அளவு கடத்து இருக்கு. பல சூழல், பல காரணங்கள். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஒன்று ரொம்ப ஓவராக சாப்பிட்றாங்க, இல்லைன்னா அன்ஹெல்த்தி.
கரெக்ட்.
அப்போது ரிச் ஃபுட்டு சாப்பிட்டாலும் பிரச்சனை, சுத்தமாக சாப்பிடலனாலும் பிரச்சனை. அப்போ இப்போ இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோன்னா எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு இந்த மாதிரி இருக்குது. டென்ஷன், அப்புறம் சுற்றுப்புற சூழல், பார்க்குறது, படிக்கிறது, கேட்குறது எல்லாமே தாறுமாறாக இருக்குது. ரொம்ப ஓவராக இப்போ ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, நம்ம கூட அவ்வளோ பேச மாட்டோம், அவங்க அவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு இந்த சந்தேகம் அப்படிங்கிறது ரொம்ப ஓவர் ஆகி அதை பற்றின ஆராய்ச்சிலாம் இன்னைக்கு இவங்களே ஃபோனில் பார்க்குறது, நெட்டில் பார்க்குறது.
ஆமா.
அப்போது பல கருத்துக்கள் போட்டிருப்பாங்க, பல ஆயிரம் கருத்துக்கள் போட்டிருப்பாங்க.
கரெக்ட். ம்.
எல்லாத்தையும் சேர்த்து இவங்க மண்டையில் வச்சுக்கிட்டா அது இன்னும் ஹீட் ஆகுது.
ம். இன்னும் ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது.
ஆமாம், இன்னும் கவலை ஆகுது, இன்னும் இது நல்லா ஆகுமா நல்லா ஆகாதா.
ம்.
அப்போது இவங்களை மேலும் மேலும் இவங்க டென்ஷன் ஆக்கிக்கிறாங்க.
ம்.
அந்த காலத்தில் அப்படி இல்லை, கொஞ்சம் பொலைட்டாக இருந்தாங்க.
ம்.
படிக்க வேண்டிய தான், அறிவு வளர்த்துக்க வேண்டிய தான், ஆனால் ஒரு லிமிட்டாக இருக்கணும். அதையே 24 hours பார்த்துட்டு உட்கார்ந்து கூட இன்னைக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ ஆயிடுது.
உண்மை.
இது போல பல காரணங்கள். இப்போ இது வந்து தசை நார் கட்டி முடிந்த அளவு மேக்சிமம் வித்தவுட் சர்ஜரி இதை வந்து நம்ம கர்ப்பப்பையை காப்பாற்றணும்.
ம்.
அல்லது இந்த ஃபைப்ராய்டு முதல் ட்ரீட்மெண்ட் என்ன தெரியுங்களா? அந்த கட்டி பெருசாகிறத தடுக்கணும்.
ஸ்டண்டிங் மெத்தடாலஜி அப்படிம்பாங்க.
ஃபர்ஸ்ட் அதுதான் முதல் ட்ரீட்மெண்ட்டு, தடை பண்ணுறது.
ஸ்டண்ட் பண்ணி வைக்கிறது, வளர்ச்சியை தடைப்பட்டு நிறுத்துறது. ம்.
அதுக்கப்புறம் அது என்னாகும், நம்ம ட்ரீட்மெண்ட்ல மெடிசன்ஸில் டயட்டில் அது வந்து சின்ன சின்னதாக பிரியும், கரையும், சின்ன சின்னதாக.
ம். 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 ம்.
அதாவது ஒரு 5 mm இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு ஒரு mm அப்படி பண்ணுறது.
ம். ம்.
அதே போல் எடுத்த உடனே எல்லாருக்கும் ஆப்ரேஷன் அப்படிங்கிற கண்டிஷன் கிடையவே கிடையாது. ஃபைப்ராய்டுனா இன்னைக்கு மக்கள், பெண்கள், இப்போ நேற்று கூட ஒரு பேஷண்ட்டு அலறுது, மேடம் எனக்கு ஃபைப்ராய்டு யூட்ரஸ் எடுக்கணுமா, நாங்கள் ஆப்ரேஷனுக்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், இருந்தாலும் மாதா தொலைக்காட்சியில் பார்த்துட்டு நான் வரேன், நம்பிக்கையாக இங்கே கேட்குறேன் அப்படின்னு பதட்டத்தோட குடும்பமே ஓடி வராங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன், கண்டிஷன் பார்க்குறோம், ஓவர் பிளேட் இருக்கா, இல்லை பெயின் இருக்கா, எமர்ஜென்சி கண்டிஷனில் இருந்தால் சர்ஜரி அவசியத்தான். எமர்ஜென்சி இல்லை அப்புறம் என்ன இருக்குது, அதனால ட்ரீட்மெண்ட் இருக்குது, பயப்படாதிக்கம்மா, பொறுமையாக எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, ரெஸ்ட் எடுக்க, டயட்டு மெடிசன்ஸ் எல்லாமே நம்ம அட்வைஸ் கொடுக்குறோம், முத்ராஸ் கொடுக்குறோம்.
ம்.
வீட்லேயே சில ஹோம் ரெமடிலாம் நிறைய உங்கள் பிரச்சனையை பார்த்து நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். இது போல் டென்ஷனே வேண்டாம். உங்களுக்கு இது சம்பந்தமாக பிரச்சனைகள் இருந்தால் எங்களோட தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு விவரம் அறியலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.